உலகத் தமிழர்களுக்கு என் அன்பான வணக்கம். வாங்க, இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா வந்து ஆர்ட்ஸ் ஃபார்ம். ஆர்ட்ஸ் ஃபார்ம் வந்து என்னென்னா ஃபார்ம் அனிமல்ஸ்லாம் இங்கே இருக்குது. ஸோ ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டிருக்காங்க, என்ன ப்ரோக்ராம்ஸ் இருக்குன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் வந்து டிக்கெட் வாங்கிட்டு போகணும். So adult ticket, child ticket எல்லாம் வாங்கிட்டு போய் பார்க்கலாம். என்னென்னா ஃபார்ம் அனிமல்ஸ்னால் என்னென்னா வந்து நல்லா ஆடு, மாடு, அப்புறம் நல்லா செம்மறி ஆடு, அப்புறம் பிக்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் டாங்கி இருக்குது. ஸோ இந்த மாதிரியான நார்மலாக ரொம்ப லோக்கலாக இருக்க ஃபார்ம் அனிமல்ஸ் தான் இங்கே இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப க்ளோஸ்அப்பில் நம்ம பார்க்கலாம் என்ன சாப்பிடுது. அப்புறம் நம்மளே அதுக்கு ஃபீட் பண்ணலாம். அதுக்கு ஒரு விற்பாங்க இங்கேயே சாப்பாடு வேணுன்னா வாங்கிக்கலாம். ஸோ அது நம்ம கையிலே கொடுத்து ஃபீட் பண்ணலாம். அது வந்து பசங்களுக்கு கொஞ்சம் நல்லா என்டர்டெயினிங்காக இருக்கும். ஸோ இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த நெயில் கட் பண்ணி விட்றாங்க. ஆக்சுவலாக இந்த கோட்ஸ்க்கெலாம் அது சரியாக காட்ட மாட்டேதுங்க. ஸோ அதை பிடிச்சி வச்சு நல்லா நெயிலெலாம் கட் பண்ணி விடுறாங்க.
Rather than you strangling yourself, you need to calm down, right? Calm down and chill out and stop being so silly. You're not helping.
இங்கே வந்து ஜூ ஃபார்ம் இதுக்கெலாம் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த ஜூ கீப்பர்ஸ் அந்த மாதிரி இருப்பாங்க. சில சமயத்தில் வந்து இங்கே ஏதாவது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கூட வந்துட்டு இந்த மாதிரி பார்ட் டைம் ஒர்க் பண்ணுவாங்க ஹாலிடே டைம்லாம் கூட. நம்ம நெயில் கட்டுற மாதிரி அதுக்கும் ஸ்பெஷலாக ஏதோ நெயில் கட்டுற மாதிரி இருக்குது. இப்போ ஒழுங்காக காட்டுது. இங்கே ஒன்று பாருங்கள், அது ஓடிட்டுருக்கு. ஸோ இங்கே ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டிருக்காங்க, ஒரு ப்ரோக்ராம் இருக்குது அந்த டைமில். ஸோ இப்போ என்னென்னா வந்துட்டு கோட் ஷோ இருந்துச்சு, அதுக்கப்புறமா வந்து பிக்கி டைம். இங்கே வந்து ஹேண்ட் வாஷ் பண்ண எப்பவுமே ஃபார்ம் அனிமல்ஸ்னால ஏதாவது இன்ஃபெக்ஷன் தான் வரும் நமக்கு. அதனால் வந்து எப்பவுமே அது ஃபார்ம் அனிமல்ஸ் தொட்டால் அங்கங்கே கை கழுவிடணுன்றக்காக நிறைய இந்த மாதிரி வச்சுருப்பாங்க, வாஷ் பேஷன் மாதிரி சோப் போட்டு கழுவணும்னு சொல்லிட்டு. சின்ன பசங்கள்லாம் கூட நிறைய வந்து அனிமல்ஸ்லாம் தொடுவாங்க, தொட்டோன்னே வந்து கை கழுவணும்னு சொல்லிட்டு. இங்கே பார்ட்டி ரூம்ஸும் இருக்குது. ஏன்னா சில பேர் வந்து பர்த்டே பார்ட்டிஸ் கூட இங்கே செலிப்ரேட் பண்ணுவாங்க. இப்போ எங்கே வந்திருக்கோன்னா வந்துட்டு நிறைய ஷீப், செம்மறி ஆடு, அப்புறம் இந்த நார்மல் பெரிய ஆடு, உள்ள ரேபிட் அதெல்லாமும் இருக்குது. அங்கே வந்து நமக்கு ஷீப்பும் இந்த மாதிரி ஆடுக்கும் கோட்ஸ்க்கும் மட்டும் நம்ம ஃபீட் பண்ணலாம். அதுக்காக ஒரு பேக்கெட் நான் சாப்பாடு மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ உள்ளே போய் பக்கத்தில் போய் அப்படி கொஞ்சம் ஃபீட் பண்ணலான் இருக்கேன் இன்றைக்கி. ஃபஸ்ட்டு எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கலாம் ஒரு ஐடியாவுக்கு. ரைட், என்ன கொடுக்க போகிறோன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்குது சாப்பாடு. வெயிட் பண்ணுங்க, ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அதாவது என்ன ரொம்ப நேரம் சாப்பிடல போல, ரொம்ப பசியில் இருக்க மாதிரி எல்லாம் ஒன்று ஒன்றா வந்து வந்து வாங்கிக்குதுங்க.
அதாவது அங்கேயே வந்து ஒரு போர்டு வச்சுருக்காங்க, என்னென்னா வந்துட்டு நல்லா கையை விரித்து அதில் சாப்பாடு வைங்க, இல்லைன்னா வந்து கையை கடிச்சிரும் அப்படின்ட்டு. அதனால் கொஞ்சம் பயந்து பயந்து நான் கொடுக்குறேன். ஐயோ லைட்டாக எனக்கு கடிச்சிட்ட மாதிரி இருக்கேன். இந்த ஷீப்புக்கு வந்து சரியாக சாப்பிட முடியல, அதில் கோட் வந்து நல்லா அப்படி சாப்பிடுதுங்க. ஷீப் வந்து வாய்க்குள்ளே வைக்க வேண்டியதாக இருக்குது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் தான். சும்மா நமக்கு வந்து ரோட்லலாம் பார்க்க முடியாது. இந்த மாதிரி ஃபார்முக்கு வந்தால் தான் நம்ம இந்த மாதிரி ஃபார்ம் அனிமல்ஸ்லாம் பார்க்கலாம். ஸோ ஃபார்ம் அனிமல்ஸோட பார்த்தா வந்து அது கூட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக வந்து இந்த மாதிரி ஒரு பேக்கெட் விற்கிறாங்க. ஸோ நம்ம ஒரு பேக்கெட் வாங்கி ஒவ்வொன்றுத்துக்காக கொடுக்கலாம். ஒன்று ஒன்று அப்படியே அடிச்சு பிடிச்சி வருதுங்கெல்லாம். இது வந்து க்யூட்டாக இருக்குது. இந்த பக்கம் இருக்கலாம் நல்லா அழகாக ஒயிட் ஒயிட்டாக இருக்குங்க, அப்படியே நல்லா வெள்ளை செம்மறி ஆடு. அது இது கொஞ்சம் பேபி லேம் இருக்குது இந்த பக்கம் இருக்கிறது. அப்பா இது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சாப்பிடுது அப்படியே ஒன்று. நிறைய ஷீப் நிறைய கோட் எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் நான் அங்கங்கே போர்டெலாம் போட்டு அதை பற்றிலாம் நோட்ஸ்லாம் வேறு போட்டிருந்தாங்க. கொஞ்சம் நல்லா ஒரு பசங்களுக்கும் வந்து ஒரு எஜுகேட்டிவாக இருக்கும் நல்லா. இது கண்ணை பாருங்கள் எப்படி க்ளோஸ்அப்பில் பார்க்குதுன்ட்டு. ரொம்ப கொம்பு வச்சுருந்தா எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். கொம்பு இல்லாதவங்களாம் ரொம்ப கொஞ்சம் க்யூட்டாக இருக்குங்க, பாவமாக இருக்க மாதிரி இருக்கும் அப்படியே பார்க்க. இந்த மாதிரி ஆடு தான் வந்து எனக்கு ரொம்ப கொம்பு குத்திருமோன்னு பயம். ஷார்ப்பாக இருக்கும் அதோட கொம்புலாம். When you are finished, exit this way and wash your hands போட்டிருக்காங்க அங்கங்கே ரிமைண்டர்ஸ். ஸோ நல்லா வந்து இந்த மாதிரி ஃபார்ம் அனிமல்ஸ்லாம் நல்லா பராமரிப்பாங்க. நல்லா மார்க்கிங்ஸ்லாம் போட்டிருக்காங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து நான் ஏற்கனவே பார்த்த மாதிரி நெயில் கட் பண்ணுறது, அப்புறமா ஃபுல்லாக அதோட க்ளீனிங், உள்ளெடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய வந்து கரெக்டாக நல்லா பார்த்துப்பாங்க. அதனால் நிறைய ஜூ இந்த மாதிரி இந்த ஃபார்ம் அனிமல்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து நிறைய பேர் இருப்பாங்க இங்கே. இப்போ வந்து என்னென்னா ரேபிட் அழகாக அப்படியே உட்காந்துருக்கு. ரேபிட் டைமும் இருக்குது. ஸோ பன்னி டைம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் வெளியே எடுத்து வைக்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா குட்டி குட்டி, அதுவும் எஸ்பெஷலி அந்த குட்டி குட்டி கேர்ள்ஸ், ஒரு 4 இயர்ஸ் 5 இயர்ஸ் கேர்ள்ஸ்லாம் அதுங்களுக்கு ரேபிட் ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படியே ரேபிட்டை வந்து தேய்ச்சி தேய்ச்சி கொடுக்குறாங்க. தொட்டு பார்க்குற அந்த ஃபீல் வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா அழகாக பார்க்குறாங்க. நானும் வந்து அப்படியே பார்த்தேன். ஒரு பொண்ணு எனக்கு அது விடவே இல்லை, அது ரேபிட் அது பாட்டுக்கு பார்த்துட்டே இருந்துச்சு. அந்த பொண்ணு போடவுடனே நான் லேசாக அதை அப்படி ரேபிட்டை தொட்டு பார்க்கலான்ட்டு இருக்கேன். வெயிட் பண்ணுவோம் கொஞ்சம்.
பனி டைம் முடிஞ்சிச்சுன்னு எல்லோரும் எடுத்து வைக்கிறாங்க. அதுக்குள்ளே இன்டர்ன் கிடச்சிருச்சு. இப்போது பாருங்கள், நானும் லேசாக தடவி விட்றேன். ரொம்ப குவைட்டாக இருக்குது. அது டெய்லி பழகி இருக்கும் போல, டெய்லி எடுத்து எடுத்து அடிக்கடி கொடுக்குறாங்கன்னா எல்லோரும் அப்படி நல்லா கூதி விடுறாங்க. சாஃப்டாக இருந்துச்சு அப்படியே அது பார்க்குற ரேபிட். கண்ணு பாருங்கள் அப்படி எப்படி பார்க்குறது. நல்லா நிறைய ஃபர் நல்லா. Go go inside. So அதான் நிறையா அங்கே வந்து எப்படி வந்து சிக்கன் வளர்க்குறாங்க, சிக்கன் நல்லா சாப்பிடும், அந்த மாதிரி அந்த நோட்ஸ் எல்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. நாங்கள் அந்த ஏரியா பக்கம் போகல, அப்புறமா அப்படியே வெளியே வந்திருக்கோம். கொஞ்சம் நோட்ஸ் எல்லாம் படிச்சுட்டு, அது முக்கியமாக இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சுகர் பற்றி ஏதோ நோட்ஸ் போட்டிருந்தாங்க. சுகர் பீட் இங்கே பாருங்கள், ஆல்மோஸ்ட் ஒரு பீட்ரூட்டு மாதிரி கொஞ்சம் இருக்கு, ஆனால் ரேடிஷ் மாதிரியும் இருக்குது பார்க்குறதுக்கு. அதான் வந்து அதிகமான சுகர் வந்து நமக்கு பிரிட்டனில் எப்படி வருதுன்னா இந்த சுகர் பீட்ஸில் தான் வருதான். அது நம்ம ஊரில் என்னென்னா வந்து கரும்பு அதுலேருந்து எடுப்பாங்க சர்க்கரை. ஆனால் இங்கே வந்து சுகர் பீட்லேருந்தே தான் சர்க்கரை எடுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து என்னென்னா இப்போ தான் பிறந்திருக்காங்க, ஏப்ரல் அண்ட் மார்ச்சில் பிறந்தது தான் இதெல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து பேபி கோட்ஸ், அது தனியாக வச்சுருக்காங்க ஒரு இடத்துல. இது வந்து கவ். இப்போ வந்து நம்ம ஊரில் ரோட்லேயே கவ் பார்க்கலாம், இங்கே அந்த மாதிரி பார்க்க முடியாது. கவ் பார்க்கறது இங்கே ஒரு அபூர்வமான விஷயம். ஸோ இதர் ஜூவில் இந்த மாதிரி ஃபார்மில் தான் நம்ம போய் பார்க்க முடியும். ஸோ மில்கிங் த கவ் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் வச்சுருக்காங்க. ஸோ அதனால தான் இது இங்கே இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் மாதிரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், பசங்கள்லாம் பார்க்கறதுக்காக, நல்லா தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஸோ இந்த கவ் நல்லா அதுவும் சுத்தமாக அழகாக க்ளீன் பண்ணி நல்லா வச்சுருக்காங்க இங்கே. ஸோ இங்கே அப்படியே பிக் பற்றி காட்டிருக்காங்க, நோட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ ஒரு பெரிய பிக் இருக்குது. அப்புறம் அது கூட இன்னொன்று வந்து பிங்க், மோஸ்ட்லி இங்கே பிங்க் பிக் தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்குது, அதனால் அப்படியே பார்த்துட்ருக்கேன். என்னென்னா அதுங்களுக்கும் வந்து வெயில் தாங்காமல் உள்ளே போய் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா சின்ன சின்ன குட்டி குட்டியாக வீடு மாதிரி அதுங்களுக்கு. அங்கே இருக்க கிராஸே அப்படியே சாப்பிடுறதெல்லாம். இங்கே என்ன இருக்குன்னா பார்த்தீங்கன்னா நிறைய ஆடு. அதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா வந்துட்டு அங்கே பாருங்கள், அங்கே ஒரு பின்னாடி ட்ரெயின் இருக்குது. ட்ரெயினில் சுற்றி காட்டுவாங்க அந்த இடத்த. ஸோ அதுக்கு வந்து ட்ரெயினை பார்த்துட்டு அது சிக்னல் மாதிரி அப்படியே போகுதுங்க மெதுவாக. ஸோ நான் நினைக்கிறேன் அதான் சாப்பாடு டைமுன்ட்டு, அதனால் அதுங்கெல்லாம் கரெக்டாக அப்படியே போகுதுங்க அந்த பக்கமாக. என்ன ஆகுதுன்னு பார்க்கலாங்க. கரெக்டாக தான் போகுதா? ஸோ சாப்பாடு டைம் போல் இருக்குது. யாராவது சாப்பாடோடு வராங்களா? ட்ரெயின் நின்றுடுச்சு, அதில் தான் சாப்பாடு கொண்டு வராங்கன்னு நினைக்கிறேன்.
Yes, correct. So வராங்க ரெண்டு பேரும். ஸோ சாப்பாடு கொடுக்க போகிறாங்க. அதனால் அதுங்க வந்து டைமுக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஜூ, இந்த மாதிரி ஃபார்ம்ஸ் எல்லாம். அதனால் அதுங்களுக்கு தெரிஞ்சிச்சு சாப்பாடு டைம்ட்டு. அதில் நீட் நீட்டாக ஒரு கம்பி மாதிரி வச்சுருக்காங்களா, அதுக்குள்ளே தான் அதுங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க. ஸோ ஒரு ஒரு குரூப்பாக அப்படி நின்று சாப்பிடுதுங்க. ஆடு மாடு இதெல்லாம் நம்ம ஈஸியாக நம்ம ஊரில் பார்த்தாலும் இங்கே வந்து நம்ம எதுவுமே அந்த மாதிரி அனிமல்ஸ் எதுவுமே ரோட்டில் நம்ம பார்க்க முடியாது. ஈவன் டாக்ஸ் கூட எதுவுமே நம்ம ரோட்டில் இருக்காது. டாகோ இல்லைன்னா பூனையோ அவங்கவுங்க வீட்டில் யார் பெட் அனிமல்ஸ் வளர்க்குறாங்களோ அந்த அனிமல்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரியான சிம்பிளான அனிமல்ஸ் கூட ஆடு இதெல்லாம் கூட நம்ம வந்து இந்த மாதிரி ஃபார்மில் போய் தான் பார்க்கலாம். ஸோ நின்று மெதுவாக என்ன சாப்பிடுது, எப்படி மூவ் பண்ணுது, அதெல்லாம் அழகாக பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ப்ரொசீஜர் வச்சுருக்காங்க. அவர் சொல்கிறபடி கேட்குது. அதுவே குரூப்ஸ் குரூப்பாக போகுதுங்க. அப்படி சாப்பாடு மெதுவாக போட போகிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த பிக்ஸுக்கு திரும்பி வந்தோம். இங்கே இன்னும் 2-3 பிக்ஸ் இருக்குங்க. நல்லா எல்லாமே நல்லா பெருசாக அப்படியே ஒரு மாதிரி கொழுத்து போகணும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பெருசாக இருக்குது நல்லா பிக்ஸ்லாம். இங்கே மோஸ்ட்லி இந்த மாதிரி பிளாக் பிக்ஸ் பார்க்குறது வந்து இங்கே கொஞ்சம் ரேர். ஏன்னா இந்த மாதிரி பிங்க் பிக்ஸ் தான் வந்து நிறைய இருக்கும் இங்கே. ஒரு ஒரு அனிமலுக்கு ஒரு ஒரு ஆக்டிவிட்டி. ஸோ அந்த டைமில் வந்து அந்த அனிமல்ஸை கூப்பிட்டு பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மீட் the animals அப்படின்னு கூட இருக்குது. மார்னிங் ஒரு செஷன் இருக்குது. அது வந்து பேபி அனிமல்ஸ்க்குலாம் வந்து நம்ம இந்த ஃபீடிங் பாட்டிலே வந்து மில்கெல்லாம் நம்ம கொடுக்கலாம். சின்ன பசங்களுக்குலாம் ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருக்கும் அந்த ஆக்டிவிட்டி. அங்கே இங்கேயே வந்து ஒரு மாதிரி ஆர்டிஃபிஷியலாக இந்த மாதிரி சும்மா குளம் மாதிரி குட்டை மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு நேச்சுரல் ஹேபிடேட்டில் இருக்கணும் அப்படின்றதுக்காக அது மாதிரி பண்ணி செட்டப்லாம் பண்ணியிருக்காங்க இங்கே. இது ஒரு நல்ல ஒரு பெரிய அவுட்டோர் ஏரியா மாதிரி. ஏன்னா வந்து இங்கேயே பசங்களுக்கு வந்து நிறைய ப்ளே ஏரியா, அதில் குட்டி பசங்கள்லாம் வந்து நல்லா இங்கே என்கேஜ் பண்ணலாம். வந்துட்டு அனிமல்ஸ் அப்படியே பார்த்துட்டு அப்படியே இந்த விளையாட்டுலாம் பண்ணிட்டு போகலாம். ஸோ எல்லாம் கொண்டு வந்த ஃபுட்டெல்லாம் அழகாக போட்டாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த எல்லா ஆடும் வந்து நம்ம பிஸியாக இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி வெளியே வரும்போது பசங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும், என்ன அனிமல்ஸ்லாம் வந்து எப்படி சாப்பிடுதுங்க, எப்படி மூவ் பண்ணுதுங்க, அதெல்லாம் வாட்ச் பண்ணுறது நமக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நம்மளே வந்து அனிமல்ஸ்லாம் ஃபீட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் பசங்க வந்து இன்ட்ராக்ட் ஆகி கொஞ்சம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. சம்மர் ஹாலிடேஸ்னால இப்போ இந்த மாதிரி ஏரியாஸ்லாம் வந்து கொஞ்சம் வந்து பிஸியாக இருக்கும். அதுவும் மார்னிங் டு ஈவினிங் வந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ்லாம் அவங்களே அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ஒரு அனிமல் இருக்குது, என்னது டாங்கி. ஸோ நல்லா ஒரு கூட்டமாக ஒரு 4-5 டாங்கி இருக்குது.
ஸோ எல்லா ஃபார்ம் அனிமல்ஸும் வந்து நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அதான் வந்து பசங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸாக இருக்கும். நல்லா இங்கே ஒரு பெரிய ஓல்ட் மெக்டொனால்ட் ஃபார்ம்னு ஒரு பெரிய ஃபார்ம் இருக்குது. அது வந்து நிறைய டக்ஸு, ஹென்னு அந்த மாதிரியான அனிமல்ஸ் நிறைய இருக்குங்க. ஹார்ஸ்லாம் நிறைய இருப்பாங்க. இங்கே வந்து மெயினாக வந்து இங்கே வந்து ஷீப்பு, கோட் அதான் வச்சுருக்காங்க. So it was nice outing மாதிரி அப்படி நல்லா போயிட்டு வந்தோம் இன்றைக்கி. இதை வந்து உங்களோட நானும் ஷேர் பண்ணியிருக்கேன். மெயினாக வந்து பசங்களுக்காக ஏதாவது நான் போடுறேன், நான் பசங்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜூ, லண்டன் ஜூ காட்டியிருக்கேன், அப்புறம் லண்டன் சஃபாரி காட்டியிருக்கேன். ஸோ ஃபார்ம் அனிமல்ஸ் காட்டணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன் ரொம்ப நாளாக. ஸோ அதனால் சம்மரில் வந்து இப்போது ஓப்பன் ஆகிருக்கேன், நான் திருப்பி காட்டலான்ட்டு. இது கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks, bye.